இன்றைக்கி எங்கள் வீட்டில் இறா தொக்கு செஞ்சோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரசத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கிரேவி மாதிரி நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ் சாதம், கிரேவி, ரசம் சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து நான் ஒன் கேஜி இறால் எடுத்திருக்கோம். இறாலில் வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த குடல் மாதிரி கருப்பாக இருக்கும் இல்லையா, நரம்புன்னு சொல்லுவோம்ல, அதை எடுத்துட்டோம். ஃபுல்லாகவுமே நான் க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன். மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நான் தட்டில் வச்சுக்கிட்டேன். இடித்து எல்லாமே வச்சுக்கிட்டேன், ரெடியாக வச்சுக்கிட்டேன். வச்சதுக்கப்புறம் நான் வந்து ஆயில் சட்டி ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றி நுணுக்கி வச்ச சோம்பு அந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் போட்டேன் நான். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எப்போதும் போல் ஆனியன் போட்டுட்டு இஞ்சி பூண்டு போடலாம். கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கிரேவியை பிசைஞ்சு சாப்பிட்டோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செம்ம மணம், நல்லா இருந்துச்சு, ஃபில்லிங்காக இருந்துச்சு. பாருங்கள், நான் அந்த இஞ்சி பூண்டு போடுறேன். ஆனியன் போட்டேன்னா சோம்பு போட்டேன், ஆனியன் போட்டேன், கருவேப்பிலை போட்டேன், இஞ்சி பூண்டு போடுறேன். எல்லாமே இடித்தது தான். சோம்பு இடித்தேன், இஞ்சி பூண்டு இடித்தேன், எல்லாமே இடித்தது தான். நான் இடித்து போட்டு நல்லா அந்த ஆனியனை வதங்குனுச்சு. நல்லா ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்குங்க. தக்காளியை நல்லா வதக்குங்க. நசுக்கி விட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா நசுக்கி விட்டு நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ வதக்கிறது தான் நீங்கள் எப்போதும் போடுற மிளகாத்தூள், உப்பு போட்டேன் நான். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா நான் மசிச்சு விட்டேன். தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ வதக்கிறதா நம்ம இறால் போடுறதுக்கு முன்னாடி நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி இந்த மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். எண்ணெய் மிதக்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு நல்லா தக்காளியை ரொம்ப சாஃப்டாக நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து எனக்கு தேவையான காரம் மிளகாத்தூள் போடுறேன் நான். உங்களுக்கு தேவையானதுக்கு போட்டுக்குங்க. நான் நான் ஒன் கேஜிக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். வெறும் தனி மிளகாய் தூள் தான் இது.
தனித்தனியாக தான் நாங்கள் சேர்ப்போம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் தனித்தனியாக தான் வச்சுப்போம் நாங்கள். எது எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் தான் மல்லித்தூள் போடுவோம். எல்லாத்துலேயும் அந்த மல்லித்தூள் இருக்காது எங்களுக்கு. மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்ப்போம். தனித்தனியாக பொருட்களை இடித்து போடுவோம். அதுதாங்க ரொம்ப மணமாக இருக்கும். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இடித்து போட்டு பாருங்களேன், அதுதான் ரொம்ப மணமாக இருக்கும். நல்லா நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. அது வந்ததுக்கப்புறம் நான் வந்து இறாலை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுக்கிட்டேன். இறாலை தண்ணியே இல்லாமல் ட்ரையாக அப்படியே புழிஞ்சு வச்சுக்கிட்டேன் நல்லா. இப்போ நான் அந்த ஒன் கேஜி இறாலை போடுறேன் நான். தண்ணி விடும் இல்லையா, எனக்கு வந்து தண்ணி விடலை. நான் வந்து நல்லா வடிகட்டி வச்சுக்கிட்டேனா, அதனால் தண்ணி விடலை. நான் கொஞ்சோண்டு தண்ணி ஒரு தெளித்த மாதிரி கொஞ்சம் போ தெளிச்சுக்கிட்டேன் நான். பார்த்திங்களா, எனக்கு தண்ணியே விடலை. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. நான் கொஞ்சம் தண்ணி இது பண்ணிவிட்டு போட்டேன். கொஞ்சோண்டு கறி மசாலா போட்டுக்கிட்டேன். எனக்கு ஃப்ளேவருக்காண்டி நான் சாப்பாட்டில் பொசைஞ்சு சாப்பிட போகிறேன், அதனால் ஃப்ளேவருக்காண்டி நான் கறி மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ரொம்ப மணமாக நல்லா இருந்துச்சு அந்த கறி மசாலா. ஏன்னா ஒன் கேஜி இல்லையா, அதனால் எனக்கு நான் கொஞ்சம் கறி மசாலா சேர்த்துக்கிட்டேன் நான். நல்லா வதக்குங்க. அந்த மசாலாவை நல்லா வதக்குனதுக்கப்புறம் நீங்கள் இறால் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சே நிமிஷம் தான் அந்த இறால் போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும். மிளகு ஜீரகம் இடித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்கிட்டேன். இதுதான் அந்த மணமே உங்களுக்கு. இந்த மிளகு ஜீரகம் தாங்க மணமே. மிளகு தூள் வேணாலும் போட்டுக்கோங்க, ஜீரகமும் சேருங்க, அதுதான் மணமே உங்களுக்கு. அந்த இறால் தொக்குக்கு வந்து ஹைலைட்டே இந்த மிளகு ஜீரகம் தான். செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டேன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ரசத்துக்கு சாம்பாருக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ மனம் சூப்பராக இருந்துச்சு. சண்டே என்ஜாயாக இருந்துச்சு இந்த எறா தொக்கு சாப்பிட்டதில். கொஞ்சம் நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட கொத்தமல்லி போட்டுக்கிட்டேன் நான். நீங்கள் வேணால் இதில் கூட தண்ணியை கூட கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் தள தளன்னு கூட சாப்பிடுங்க. எனக்கு இந்த அளவு கரெக்டாக இருந்துச்சு. அதனால் வேணால் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.